செடியை பார்த்துட்டு இருக்கீங்களா?
இந்த கத்திரிக்காய் செடியை வீடியோ எடுக்கிறியா? கத்திரிக்காய் செடி வந்துமா கொஞ்சோண்டு இலை பறித்து நம்ம அடை தட்டுவோம் அன்னைக்கு.
அடத்தட்டலாம். நேத்தி போட்டிருந்தோம்ல, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு குச்சை ஊனி ஏதோ கட்டி சணல்ல இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட்டி வைங்க. ஆமாம் ஆமாம், நானும் பார்த்தேன். சணலில் கட்டி குச்சை ஊனி வச்சிங்கன்னா நல்லா படரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்ப நல்லா காய்க்குமா.
இங்கே பாரு ஆத்தா இருக்கு.
என்னம்மா பண்ற? என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
இந்த செடியில அடை தட்டலாம்லம்மா, அந்த கத்திரிக்காய் செடியை பறித்து.
ஆமாம்,
அதுக்காக ரெண்டு பறிப்போம்னு அரிசி இட்லிக்கு ஊற வச்சிருக்கேன் தோசைக்கு.
சரி சரி.
அதுலேயே கொஞ்சம் நேரம் பறிச்சு நல்லா பிஞ்சு இலையை பறிக்கவா எப்படி பறிக்க?
கொஞ்சம் பிஞ்சியாக தானே படி. அரைக்கல.
எதுக்கு இப்போ மல்லு கட்டிக்கிட்டு இருந்தீங்க?
என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம்னு வந்தேன்.
இதை பறிச்சுக்கவா?
ஆ
இந்த இலையை பறிச்சு தாங்க இப்போ அடை தாங்க நான் தட்ட போகிறேன்.
ஆமாம்.
ம்.
இது எப்படிம்மா இலை இந்த கொழுந்து இலையை பறிக்கவா?
அது போகிறோம்மா. இந்த இலையை பறிச்சுக்க வேண்டியதான். இப்படி இப்படி பறிச்சுக்க வேண்டியதான்.
அப்படியா? இதை பறிச்சு இந்த காம்பை எடுத்துக்கணும் தானே?
அலசிக்கிட்டு ஆமாம், இந்த மாதிரி இப்படி பிச்சுக்க.
கிட்ட காமிக்கையில்.
இப்படி பிச்சுக்க.
உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கத்திரிக்காய் எல்லார் வீட்லேயுமே இப்போ மாடி தோட்டம் மாடி தோட்டம்னு எல்லாம் கத்திரிக்காய் எல்லா செடியுமே வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் இது மாதிரி
இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி கொழுந்து இலையா பறித்து அடை தட்டுங்க.
இப்படி தான் பிச்சுக்கணும்.
இந்த இலையை கொண்டுட்டு போய் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
அதை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் பிச்சு எடுக்கணும். இந்த காம்பெல்லாம் இதில் காம்பு இருக்காது தூக்கி வச்சிடணும்.
அதை பாருங்க, எடுத்துட்டோமா நரம்பே. இந்த இலை ஆஞ்சாச்சு. போருமா?
இது போதுமா?
போதும் போதும்.
நாலஞ்சு இலை தான் வைக்கணுமா?
ஆமாம். இது பாருங்க, இதுலேயே கத்திரி செடியிலேயே வல்லாரை எப்படி இருக்கு பாருங்க. வல்லாரை இலை நல்லா தலை தலைன்னு வல்லாரை.
எப்படி தலை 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 தலைன்னு இருக்கு. இதை என்ன செய்யணும்னா, எங்கள் வீட்டு பொண்ணுகிட்ட கொண்டு கொடுத்தா தோசை மாவில் போட்டு இதை தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த இலையை ஒண்டி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி தோசை மாவு வச்சிருக்கா, அதில் கலந்து பிள்ளைங்களுக்கு நைட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்துரும்.
ரொம்ப நல்லது. சும்மா பச்சையாகவே திங்கலாம், பெரிய மனுஷனே திங்குவாங்க, பிள்ளைங்க திங்காது இல்லை.
நல்லா வாசமாக இருக்குது பார்த்தீங்களா?
அதனால துவையாக அரைச்சாலே கொஞ்சம் தேங்காய் வச்சு கொஞ்சம் புளி வச்சு கொஞ்சம் உப்பு ரெண்டு மிளகா பட்டை மிளகா வச்சு இதை வச்சு அரைச்சிங்கன்னா பச்சையாக வச்சு அரைக்கணும். அருமையாக இருக்கும் துவை, சூப்பராக இருக்கும். நீங்களும் கிடைச்சா செஞ்சு பாருங்க, பிள்ளைகளுக்கு கொடுங்க.
இல்லை இந்த மாதிரி ஒரு தொட்டி வச்சாலே போதும், அவ்வளோ அழகாக இதாக இருக்கும்.
ஆமாம், இந்த
இது நல்லா கழுவி எடுக்கணும். ஒரே மண்
ஆமாம், நல்லா அலசுங்க. இதில் மொசு மொசுக்கை இங்கே பாருங்க, இது மொசு மொசுக்கை.
மொசு மொசுக்கே கிடைக்கலங்க.
இங்கே பாருங்க, இது கண்ணால முருங்கை.
அடித்த வெயிலில் ஒன்றுமே இல்லை.
இந்த பாருங்க, இது கத்திரி இலை, கத்திரிக்காய். நம்ம ரொம்ப எப்பயுமே கத்திரிக்காய் அந்த இலை.
இதான் கண்ணால முருங்கை. இதான் கண்ணால முருங்கை.
இதெல்லாம் இந்த பாருங்க எப்படி ஆஞ்சிருக்கும் பாருங்க.
அது குச்சி எப்படி உருவி எடுத்திருக்காங்க பாருங்க.
இதில் உள்ளது தான் ஆஞ்சிருக்கேன். இது கத்திரி இலை ஆஞ்சிருக்கேன்.
இது மூணு இலையும் சேர்த்துருக்கேன்.
இது மொசு மொசுக்கை. ஆமாம், கத்திரி இலை, மொசு மொசுக்கை, கண்ணால முருங்கை.
அது வல்லாரைக்கீரை.
இது வல்லாரக்கீரை நம்ம வீட்டில் நம்ம வீட்டு தோட்டத்தில் உள்ள வல்லாரக்கீரை.
ஆமாம்
இது சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி ஒரு வாசமாக இருக்குது.
ஆமாம், அப்படியே துவைய அரைச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா எல்லாத்துலேயும் இப்போ உரம், இப்போ இதுக்குமே உரம் வச்சு தான் இப்போ நம்மளுக்கு மார்க்கெட்டில் வந்தாலும் உரம் வச்சு தாங்க கொண்டுட்டு வராங்க. அதனால இது இப்போ நம்ம ஒரு தூர் இருந்துச்சுன்னா நம்ம 2 தொட்டியில் வச்சோம்னா போதும். நல்லா நம்ம வீட்டுக்குள்ளே கீரை கிடைச்சும்.
போதும்.
நம்ம எந்த உரமும் இல்லை இதில். இது வெறும் வெங்காயத்தோல், நம்ம காய்கறி வேஸ்ட்டு அரியிறோம்ல அந்த வேஸ்ட்டு தான் நான் கொட்டுறேன். தலை பாருங்கள் எவ்வளோ பெரிய தலையாக இருக்குன்னு. இது எல்லாத்துக்குமே இப்போ உரம் போட காமிட்டாங்க.
எல்லாம் உரம் தான், எந்த பொருளும் உரம் இல்லாமல் இல்லை.
ஆமாம்,
சாப்பாடு வரலையும் உரம் தான்.
அது மாதிரி இதெல்லாம் நல்லா இயற்கையாக கிடைக்கிறது. இதெல்லாம் வேலியில் எங்கே யார் பிடிச்சிருந்தாலும் வேலி வெளில தான் இருக்கும்.
ஆமாம்,
இதுக்கும் உரங்கிறம் போட்டு வளர்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் மார்க்கெட்லாம் விற்கிது நிறையா.
இதெல்லாம் இல்லை, இது வேலையில் பண்ணுறது கிராமத்தில் தான் கிடைக்கும்.
இது வேலியில் கிடக்கிறது
நீ சொல்கிற மாரி அங்கேயெல்லாம் எதுவும் உரம் போட்டு வளர்க்குறவளே நம்ம கிராமத்து வரல விற்கிறது.
கிராமத்துல இருந்து கிடக்குதுன்னா இது நம்ம வேலியில் இருக்கிறது தான். இது இப்போ கொஞ்சோண்டு அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. அரிசி இது உடனே தட்டுறது தரமா இது புளிக்கிறது இல்லைல்ல.
இது உரம்.
இது இப்போ நைட்டு தட்டிடுவேன்.
ஆமாம், முடக்கத்தான் தான் உடனே புளிக்க வச்ச தோசை ஊற்றணும். இது உடனே அரைச்சி உடனே தட்டலாம்.
இப்போ வந்து இலையெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வச்சுருக்கேன். தோசைக்கு ஊற வச்சுருக்கேன்னு சொன்னல, ஃபஸ்ட்டு தோசைக்கு நம்ம அரைச்சிட்டு மறுபடி நம்ம அந்த அரிசியும் இலையும் சேர்த்து தான் அரைப்பேன். நான் அரைக்கையில் காட்டுறேன். இது வந்து தோசை வந்துங்க பஞ்சு மாதிரி சூப்பராக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் அரைக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா இது கரெக்டான அளவு நான் சொல்கிறேன். இருங்க. தோசைக்கு அரைச்சி முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த அரிசி அடக்கி அரிசி ஊற வச்சுருந்தேன்னு சொன்னேன்னா அந்த அரிசியை தான் அள்ளி போட்டிருக்கேன். நம்ம இந்த அரிசி அள்ளி போட்ட கையோட ரேஷன் அரிசி தாங்க இது அள்ளி போட்டிருக்கேன். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 3 இலையுமே ஒன்றா போட்டு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோடையே சேர்த்துடலாம். நம்ம அரிசியும் இலையும் ஒன்றா சேர்த்தாதான் ரெண்டும் சேர்ந்து மசிஞ்சு வரும். இல்லைன்னா அரிசியை அரைச்சிட்டு செத்த நேரம் அரைச்சிட்டு இதை இலையை அள்ளி போட்டிங்கன்னா நைஸாக போயிடும். அதனால அரிசியும் இலையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். தோசை மாவு அரைச்சி உப்பெல்லாம் போட்டு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இது எப்படி இந்த தோசை மாவு அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 4 டம்ளரு புழுங்கரிசி, 1 டம்ளரு பச்சரிசி, அப்புறம் 4 ஸ்பூனு வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சிருக்கேன். உளுந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் 4 ஒரு கிலோ இருக்குன்னு வச்சுங்களேன். எல்லாம் சேர்த்து ஒரு கிலோ இருக்கும். ஒரு 100 உளுந்து இல்லைன்னா ஒரு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் உளுந்து. ஏன்னா வெந்தயம் நிறையா சேர்க்குறோம்ல, அதனால 100 உளுந்து போதும். 4 டம்ளர் புழுங்கரிசி, 1 டம்ளர் பச்சரிசி, 100 உளுந்து, 4 ஸ்பூனு வெந்தயம். ஏன்னா வெந்தயம் வெயில் வேற தாங்கலையா, வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும் தோசை. நான் உளுந்தும் அதிகமாக தான் போட்டிருக்கிறேன். வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கேன், கருப்பு உளுந்து கிடையாது. நல்லா பஞ்சு பஞ்சாக சூப்பராக மொர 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 மொரன்னு அருமையாக இருக்கும் தோசை. எனக்கு பெரும்பாலும் இந்த மெது மெதுன்னு அப்போ எல்லாம் ஊற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி மெது மெதுன்னு ஊற்றினா தான் பிடிக்கும். நைஸாக ஊற்றினா எனக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டில் எங்கள் தம்பிக்கு அப்படியே எப்படி கையில் எடுத்தால் அப்படி பொட பொட பொடன்னு உடையணும்.
கையில் எடுத்தாங்க தோசையை தூக்கி பிடிச்சா அந்த பக்கம் மூஞ்சி தெரியணும்.
அப்படிதான். அது இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களுமே அப்படி தான் சாப்பிட்றாங்க. அது கையில் வந்து நான் இருக்க வரையும் அப்படி தான் ஊற்றி கொடுத்தேன். இப்போ கையில் வந்து அந்த மாதிரி ஊற்றி கொடுத்து அந்த மாதிரி தோசை தான் சாப்பிடுவாப்புல. இந்த மாதிரி மாவு அரைச்சோம்னா தான் அந்த மாதிரி தோசை ஊற்றலாம். சும்மாவே சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் நான் தொட்டுக்கலாம் தர மாட்டேன். அப்படி சாப்பிட்டா அப்படி சூப்பராக நல்லா இருக்கும் தோசை. நான் சொன்ன அளவோட நீங்கள் ஒரு நாளைக்கு தோசை மாவு அரைச்சி பாருங்கள். அதே மாதிரி இட்லி மாவும் பஞ்சு பஞ்சு பஞ்சாக அரைச்சி போட்டு இட்லியும் பஞ்சு பஞ்சாக சுடுவேன். சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் மெனக்கெட்டு செய்யணும். உளுந்தெல்லாம் ஊற வச்சு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வைக்கணுமா, அதை கழுவிட்டு 1 மணி நேரம் பிரிட்ஜுக்குள்ளே வச்சு அந்த பிரிட்ஜு தண்ணியை ஊற்றி அப்படியெல்லாம் பார்த்து பார்த்து அரைப்பேன். அதனால் இட்லி மாவு எதாக இருந்தாலுமே தோசை மாவு இருந்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை தோசை ஓடிக்கிட்டு இருக்கு, கல்லில் அரிசி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து இப்போ தோசை ஊற்றிடலாம் வாங்க. எப்படி நல்லா பச்சை பச்சேன்னு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். உப்பையும் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்று நல்லா போதும். இந்த இது போதும். இதுக்கு மேலே நைஸாக நல்லா கிட்ட கம்மி. இதுக்கு மேலே நைஸாக அரைக்க வேணாம், தெரியுதா?
அடையா தட்டுறது தானே.
ஆமாம், அடையா தட்டுறதுன்னா இதுக்கு மேலே நைஸாக அரைக்க வேணாம். திக்கும் இந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்பவும் கட்டியாக அரைச்சிங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, வடை அடை வந்து கொஞ்சம் அழுத்தமாக தெரியுற மாதிரி இருக்கணும். அதனால இந்த மாதிரி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நான் சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு போயிடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இதில் இப்போ நான் என்ன போடுறேன்னா, இது சும்மாவே தட்டினாலே நல்லா தாங்க இருக்கும். நான் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் காரம் கிடைக்கும்ல, அதுக்காக மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் போட்டாலும் நல்லா செரிக்கும், நல்லா சளிக்கும் நல்லது. நெஞ்சு சளிக்காதான் நம்ம அந்த அடையை தட்டி சாப்பிட்றோம். அதுக்காக ஜீரகம், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் ரெண்டுமே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் இது வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள்
மிளகாத்தூள் இல்லை, மிளகா பட்டை மிளகா அடிச்சு.
பட்டை மிளகாய் வந்து இதோடய நீங்கள் சத்து நேரம் அரிசியோடய ஊற வச்சு நம்ம அதை அரைக்கிறோம்ல, அதோடய போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா சிப்பி சிப்பியாக பார்க்கறதுக்கு தோசை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வேணால் கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம போடுவோமா வேணாமா?
மிளகாத்தூள் வேணாம், மிளகு ஜீரகம் மட்டும் போதும்.
நான் போடலைங்க. நான் வந்து மிளகு ஜீரகம் மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா கிளறி விட்டு தட்டிடலாம்.
இந்த அடை வந்துங்க, அந்த எப்போயிலேருந்து எனக்கு அந்த கத்திரிக்காய் அது நல்லா தள்ளு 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 தள்ளுன்னு வந்துச்சா, அப்பையிலேருந்து எனக்கு ஒரு நினப்பு, இந்த இலையை வச்சு நம்ம ஒரு நாளைக்கு அடை தட்டணும். சின்ன பிள்ளையில அம்மா தட்டி கொடுத்துருக்காங்க, சாப்பிட்ருக்கோம். அதனால நிறையா பேர் தட்டி சாப்பிட்ருக்க மாட்டீங்க கத்திரிக்காய் இலையில. நான் இப்போ இது கத்திரிக்காய் இலையும் 10 இலை சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்குங்க, நான் சாப்பிட்ருக்கோம். அதனால் அம்மாவும் வந்தாங்க, நான் பறிச்சுக்க ஆரம்பித்தேன், அம்மாவும் வந்தாங்க. வைக்கலாமாமான்னு கேட்டேன். அதெல்லாம் செய்யலாமே, நல்லா பறித்து நல்லா கொழுந்து இலையாக பறிச்சுக்கமான்னாங்க. அவங்களே பறித்து கொடுத்துட்டு போனாங்க. பறித்து எல்லாம் ஆஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. எதுக்காக வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோர் மிளகா வாங்கி 2 நாளாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோமா, அதுக்காக அது என்ன செய்கிறேன், எப்படி மோர் ஊற்றுறேன், என்ன செய்கிறேன்னு பார்க்கறதுக்காக வந்தாங்க. பாலை காய்ச்சி ஊற்று, தயிர் கடை தயிர் வாங்கியாந்து ஊற்றிடாத, புளிப்பு இருக்காது மாதிரில காய்ச்சி உர குத்தி ஊற்றுனீங்கன்னா தான் அதில் புளிப்பு இருக்கும், மிளகா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ நல்லா கிளறி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டிடலாம். இப்போ நான் அடுப்பு வச்சு கல் வச்சு கல் நல்லா சூடாயிடுச்சு. அந்த கல்லில் எண்ணெயை ஊற்றி தடவிக்கங்க வேணா, இல்லைன்னா ஊற்றி தட்டாதீங்க. ஊற்றிட்டிங்கன்னா, எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம மாவு அள்ளி வச்சு தட்டையில் நம்ம கையோடையே ஒட்டி ஒட்டிக்கிட்டு வரும். அதனால எண்ணெயை தடவிட்டு நம்ம தட்டலாம். இந்த மாதிரி தட்டையில் இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு வராது. நல்லா கையில் தண்ணியை தொட்டு தொட்டுக்கிட்டு நைஸாக தட்டிக்க வேண்டியதான். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யணுங்க, வேறு எந்த எண்ணெயும் ஊற்றாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சீங்கன்னா தான் நல்லா சாப்பிட்றதுக்கும் வாசமாக இருக்கும், நமக்கு உடம்புக்கும் நல்லது. அவ்வளோதான், நல்லெண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றி நல்லா வேகட்டும், காமிக்கிறேன் எப்படி எடுக்கிறதுன்னு. இங்கே பாருங்க, இப்படி சுற்றி விட்டாலே எப்படி வழுக்கு வழுக்குன்னு ஓடுது பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டு இந்த மாதிரி சுற்றி சுற்றி விட்டு நல்லா 4 பக்கமும் அப்போ தான் வெந்து வரும். நல்லா மொர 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 மொரன்னு எடுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தோசையாகவும் ஊற்றலாம். உங்களுக்கு தோசையாக பிடிச்சதுன்னா தோசையாக ஊற்றலாம். இப்போ அரை வேக்காடு இந்த பக்கம் வந்தோடனே பரட்டி பரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தொட்டுக்க எடுக்க ஒன்றுமே வேண்டியது இல்லைங்க, சும்மாவே பிச்சு நல்லா சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு தொட்டுக்க வேணும்னா நல்லா ஒரு பூண்டு, ஒரு 2 பட்டை மிளகா, கொஞ்சோண்டு புளி வச்சு அரைச்சிங்கன்னா, உப்பு வச்சு அரைச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் எங்கே கிடைக்குது? இதெல்லாம் கிராமத்தில் தான் அந்த இலையெல்லாம் நிறையா கிடைக்கும். வல்லாரைக்கீரை பறிச்சு வச்சுருக்கேன் பாப்பா, உனக்கு எடுத்துகிட்டு போயிரு. அடை எல்லாமே அடையுமே தட்டி எடுத்தாச்சுங்க. தட்டி எடுக்க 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 ஆளுக்கு ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டாங்கங்க. வீடியோ எடுத்துக்கிட்டதே மறந்துட்டேன் நான். இப்போ நான் லாஸ்ட்டாக இப்போ நான் தான் எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று தட்டி கொடுத்துட்டு நான் இப்போ லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. சூப்பராக அந்த கத்திரி இலையெல்லாம் போட்டோம்லங்க, சூப்பராக அது ஒரு டேஸ்ட்டாக நம்ம மிளகு ஜீரகம் எல்லாமே போட்டுருவோம். அருமையாக நல்லா வாசமாக நல்லாவே வந்தது. நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி கத்திரி இலையெல்லாம் கொல்லையில் இருந்துச்சுன்னா நல்லா கொழுந்து கொழுந்தாக பறிச்சு வச்சு, எங்கள் அம்மா ஆஞ்சி காமிச்சாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு கத்திரி இலை நான் முஸ்முஸ்க இலை, கல்யாண முருங்கை இலை நான் வச்சேன்.
கல்யாண முருங்கை.
கல்யாண முருங்கை இலை எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால இந்த மாதிரி கத்திரி இலை எல்லாருக்கும் கிடைக்கும். கத்திரி இலை முஸ்முஸ்க்கு வச்சு தட்டி சாப்பிட்டு பாருங்கள். நெஞ்சு சளியெல்லாம் அப்படி கேட்குங்க. நல்லா மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கா. ஆளுக்கு ஒன்று தட்டி கொடுத்தேன்னா எங்கள் பிள்ளைங்க, எங்கள் பொண்ணு வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்தாங்க. ஆளுக்கு ஒன்றா தட்டி கொடுத்தா எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்கங்க. சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.